இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, அஞ்சலிக்கு சாதகமாக பேசின இந்த சிந்தாமணியோட சுயரூபத்தை நார் நாராக கிழிச்ச நம்ம பைரவி கார்த்திகிடம் நம்ம பைரவி தாங்க சிந்தாமணியோட அக்கௌண்ட்டில் 1 லட்ச ரூபாய் பணத்தை ஏமாற்றி அனுப்பிச்சிட்டு அந்த ஒரு பழியை தூக்கி நம்ம அஞ்சலி மேலே போட்டுட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம அஞ்சலிக்கு இந்த ஒரு உண்மை தெரிய வந்ததும் இந்த பைரவியை கண்டிப்பாக பழி வாங்கி தீரணும்னு ஒரு நோக்கத்தில் அம்மாவும் பிள்ளையும் ஈடுபட்டாங்க. ஆனால் இப்போ திரும்ப நம்ம கார்த்திகிட்ட வசமாக சிக்கிறது நம்ம அஞ்சலி தாங்க. பைரவியோட சூழ்ச்சியில் கூடிய சீக்கிரத்தில் இந்த பைரவியை நான் பழி வாங்கியே தீருவேன்னு நம்ம அஞ்சலி துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. வரப்போகிற எபிசோடில் இந்த பைரவிக்கு சாதகமாக எல்லாமே அமைஞ்சிட்டு இருக்குங்க. ஏன்னா இந்த சிந்தாமணி வந்துட்டு என் பொண்ணவே வந்துட்டு நீங்கள் இப்படி ஒரு கொடுமை பண்ணி இப்படி ஒரு பழியை போட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களை மாப்பிள்ளை கிட்ட நான் கையும் காலமாக சிக்க வைக்கும்னு நம்ம சிந்தாமணி சபதம் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த பைரவி இருந்துக்கிட்டு உன்னை நான் இப்போ வரைக்கும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணமே என்ன தெரியுமா, இந்த அஞ்சலி மேலே போட்டுட்டு இருக்கிற பழியை நீ பார்த்துட்டு இதுக்கு மேலே இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு வாழ முடியாதுன்னு நீ அஞ்சலியவே உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போகிற ஒரு தருணம் வரும், அதுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக வந்துட்டு காத்துட்டு இருக்கேன்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம கார்த்திக்கும் நம்ம அஞ்சலி மேலே வச்சுட்டு இருந்த நம்பிக்கையை சுக்குநூறாக இழந்துட்டாங்க. பைரவியை தான் திரும்ப இந்த ஒரு கம்பெனிக்கு கூப்பிட்டுட்டு போகிறாங்க. மொத்த 1 கோடி ரூபாய் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இல்லை வர ப்ராஜெக்டாக இருக்கட்டும், எல்லாமே அங்கீகாரமே நம்ம பைரவி கிட்ட தாங்க போயிட்டு இருக்குங்க. இப்படி ஒரு குழப்பத்தில் நம்ம அஞ்சலி இந்த கார்த்திக் முன்னாடி குற்றவாளி மாதிரி நிற்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஆனால் ஒரு பக்கம் நம் இலக்கியாவுக்கு கௌதமுக்கு நடந்த கொடுமையில் இது எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கூட கிடையாதுங்க. திட்டம் போட்டு இந்த அஞ்சலியும் இந்த கார்த்திக்கும் எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தினால நம்ம அஞ்சலி வந்துட்டு நம்ம இலக்கியாவையும் கௌதமையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சாங்க. என்ன உண்மை நடந்துட்டு இருக்குதுன்னு கூட தெரியாமல் கையிலையும் காலிலையும் இருக்கிற நகை, பணம், டாக்குமெண்ட்டு, அதே சமயம் டெண்டர் மூலியமாக வந்த ப்ராஜெக்ட் எல்லாமே வந்துட்டு கிரெடிட் கார்டில் தான் இருக்குன்னு மொத்தமாக பிளாக் பண்ணாங்க. நம்ம அஞ்சலிக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக எப்படியாச்சும் வந்துட்டு இழந்ததை மீட்கணும்னு ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் கௌதமும் துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே நம்ம கௌதமுக்கு எந்த ஒரு தகவலையும் வேலை கிடைக்கல. ஆனால் இந்த ஒரு மில்லில் பூஜா மூலிமா பார்த்தீங்களா நம்ம ஒர்க்கராக நம்ம இலக்கியாவுக்கு வேலை கிடைச்சிருச்சுங்க. அதே வீட்டில் பார்த்தீங்களா நம்ம ரேவதியும் நம்ம ஜானகிக்கும் அந்த ஒரு வேலைக்கு போவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா பண கஷ்டம் கண்டிப்பாக வந்துட்டு கௌதமை இப்படி வந்துட்டு தவிக்க விடக்கூடாதுன்னு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம கௌதமுக்கு உதவி பண்ணுறாங்க. ஆனால் அந்த கடவுளோட சுயரூபத்தினால கண்டிப்பாக நம்ம கௌதமுக்கு ஒரு நல்ல நிலைமை வரப்போகுதுங்க. இப்போ வரப்போகிற எபிசோடில் நம்ம ஜானகியும் கௌதமும் இலக்கியா கிட்ட வசமாக சிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு எந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னு எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையோட நீங்களே சொல்கிறீங்களா இல்லை நான் கௌதமுக்கு தெரியப்படுத்தட்டுமான்னு. அப்போ தாங்க நம்ம ஜானகி சொல்கிறா, இப்படி தான் அந்த ஒரு மில்லில் வந்துட்டு ஒர்க்கராக வந்துட்டு வேலைக்கு நான் போய் கேட்டிருந்தேன், வர சொல்லியிருக்காங்க நாளையில இருந்துன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ரேவதியும் வந்துட்டு அதே இடத்துக்கு தாங்க போயிருக்காங்க. இதுக்கு மேலே வந்துட்டு யாரும் நீங்களாம் கஷ்டம்லாம் பட தேவையில்ல, கண்டிப்பாக நான் வந்துட்டு இந்த ஒரு உண்மையை நான் கௌதமுக்கு தெரியப்படுத்துவேன்னு நம்ம இலக்கியா முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இப்படி வந்துட்டு அந்த ஒரு குடும்பத்தில் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிற தருணத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா பணத்தை வெறி பிடிச்சிக்கிட்டு இந்த பைரவியும் அஞ்சலியும் ஆட்டிட்டு இருக்கிற அலப்பறைக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு அளவே கிடையாதுங்க. எப்படியாச்சு முன்னிலையில் கார்த்திகை ஏமாற்றி அந்த ஒரு கம்பெனிக்கு சேர்மனில் அங்கீகாரத்தில் நான் தான் உட்காரவன்னு பைரவி முடிவு பண்ணிட்டாங்க. இழந்ததான் மீட் பண்ண இந்த அஞ்சலியும் வந்துட்டு நான் வந்துட்டு திரும்ப அந்த ஒரு கம்பெனிக்குள்ள வர போகிறேன், கார்த்திகை என்னை நம்ப போகிறேன், நம்ப வச்சு அவனை நான் வந்துட்டு மோசடி பண்ண போகிறேன்னு நம்ம அஞ்சலியோட மனசுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்குங்க. ஏன்னா இப்போதைக்கு நம்ம அஞ்சலி வந்துட்டு எந்த ஒரு தப்பு தண்டாவே செய்யாமல் கார்த்திகை உண்மையாக தாங்க இருந்தாங்க. ஆனால் இந்த சிந்தாமணி போட்ட பழி இதில் தாங்க இப்போ திரும்ப நம்ம கார்த்திகிட்ட இருந்து மனசு உடைஞ்சு அஞ்சலியை மீட்க போகிறாங்க. சிந்தாமணி சைலண்ட்டாக இருந்திருந்தாலே இந்த பைரவி கிட்ட கேட்காம எந்த ஒரு குழப்பமே வராது. பைரவியை சிக்க வைக்கிறேன், பைரவியை சின்ன பண்ணாமல் ஆக்குறேன்னு சொல்லி தாங்க இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்குனாங்க. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப்.